Bigg Boss second promo release ஆயிடுச்சுங்க. செம்ம சூப்பர் ப்ரோமோனே சொல்லாங்க. விஜய் சேதுபதி நம்ம கமருதீனை வந்துட்டு வச்சு செஞ்சுட்டாருன்னே சொல்லலாங்க. கமருதீன் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, எனக்கு என்னமோ இந்த பிக் பாஸ் டீமில் இருக்க நிறைய பேர் வந்துட்டு சூப்பர் டிலக்ஸ் டீமோட கூட்டு சேர்ந்துட்டு இங்கே இருக்கிறவங்கள இது பண்ணுறாங்களோன்னு தோணுது. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக சபரி இது பண்ணுறாரோன்னு தோணுதுன்ற மாதிரி சொல்ல, சபரியுமே ஒன்றுமே சொல்லாமல் ஓஹோ அப்படியா விஷயன்ற மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அதை கேட்ட உடனே வந்துட்டு சேது வந்துட்டு ஒரே விஷயம் தான் சூப்பராக சொல்கிறாருங்க. இப்படி சொல்லிட்டு வந்துட்டு நீங்கள் தான் இப்போ ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணிவிட்டு பிக் பாஸ் டீம் கூட வந்துட்டு ஒரு கேங் ஃபாலோ ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லோரும் இது பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் அப்படியெல்லாம் இல்லை சார், எனக்கு என்னமோ சபரிக்கு நிறைய பேர் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இது பண்ணுற மாதிரி தான் சார் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே கம்ருதீன் உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்கிறேன்ல, இனிமேவாவது கேட்குற கேள்விக்கு ஸ்ட்ரைட்டாக பதில் சொல்லி பழகுங்க அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்லி விட்டுறாரு. கம்ருதீனுக்கு மூஞ்சே இல்லை. அவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் இன்னும் தரமான அடியாக கொடுக்கணும். லூசுன்றது மென்டலுன்றது என்னென்னமோ வார்த்தைங்களை விடுறாரு. இவர் இங்கே விளையாட வந்திருக்காரா இல்லை வந்துட்டு பொண்ணுங்க கிட்ட பேசிக்கிட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு வார்த்தைங்களை விடுறதுக்காக வந்துக்கிறாரான்னு தான் தெரியல எனக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். சேதுபதி சரியான வந்துட்டு ஆப்பை கொடுப்பாருன்னு தான் தோணுது. பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.